الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ويرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات. وقال النبي صلى الله عليه وسلم: الحكمة ضالة المؤمن فمن وجدها فهو أحق بها، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவிற்கே உரித்தாகுக. சாந்தியும் சமாதானமும் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. மிகச் சிறப்பான முறையில் கோவை மாநகர சுன்னத் ஜமாத் ஜமாத் உலமா நடத்துகிற இந்த முப்பெரும் விழாவினுடைய தகுதிமிக்க தலைவர் ஹஜரத் மௌலானா அல் ஹாஃபில் ஏ முகமது அய்யூப் பாக்கவி ஹஜரத் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியினுடைய முத்துக்களாய் இங்கு அமர்ந்திருக்கிற தமிழ்நாட்டிலே இப்படி ஒரு அதிசயம் இனிமேல் நடக்காது என்று நான் நினைக்கிறேன். காரணம் என்ன தெரியுமா? ஒரு 5 தலைமுறை இங்கே அமர்ந்திருக்கிறோம். என்னுடைய மாணவர் அபு ஃபாசில், அவருக்கு நான் உஸ்தாத், எனக்கு உஸ்தாத் ஹாஜா ஹஜரத், ஹாஜா ஹஜரத்துக்கு உஸ்தாது முகமது அலி ஹஜரத், அவங்களுக்கு உஸ்தாது கண்ணியத்திற்குரிய நூருல் உலமா. இப்படி 5 தலைமுறை தமிழ்நாட்டில் இனிமேல் ஒரு நிகழ்வில் நாம் காண்போமா என்பது அரிது. கண்டிப்பா பார்க்கறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்ப இந்த நிகழ்வை உண்மையிலேயே நான் பெருமைக்குரிய நிகழ்வாக, பாராட்டுக்குரிய நிகழ்வாக நான் கருதுகிறேன். இது உண்மையில் கோவை இன்றைக்கு கொடுத்து வைத்திருக்கிறது. நம்முடைய காரணம் ஆசிரியர்கள் என்பது ஏதோ பணி அல்ல, இது உறவு. ஆசிரியர் என்பது உறவு. என்றைக்குமே தன்னுடைய தோளிலிருந்து தன் பிள்ளைகளை இறக்குவதே இல்லை.
இப்படி ஒரு உறவு உலகத்தில், அதுவும் மார்க்க கல்வியில் இருக்கிற உறவு இருக்கிறதே, இது ரொம்ப ஆழமானது. எந்த நிலையிலும் தன்னுடைய பிள்ளைகளை இறக்காத ஆசிரிய பெருமக்கள் இங்கு குழுவி இருக்கிறார்கள். இது பாராட்டுக்குரிய நிகழ்வு. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எங்கள் ஆசிரிய பெருந்தகைகளுக்கு நீண்ட ஆயுளையும் நிறைந்த வளத்தையும் அல்லாஹ் தந்திடுவானாக. நோயற்ற வாழ்வையும் குறைவற்ற செல்வத்தையும் அல்லாஹ் வழங்கிடுவானாக. இந்த நிகழ்விற்கு வருகை தந்து அற்புதமான விருதை பெற்றிருக்கிற கண்ணியத்திற்குரிய அப்துல் ஜலீல் ஹசரத் அவர்களுக்கும், ஜமாத் உலமா சபையினுடைய தகுதிமிக்க தலைவர் பாசத்திற்குரிய நண்பர் அப்துல் மாலிக் சிராஜி ஹசரத் அவர்களுக்கும், செயலாளர் கண்ணியத்திற்குரிய அருமை நண்பர் அப்துல் ரஹ்மான் ஹசரத் அவர்களுக்கும், வருகை தந்திருக்கிற உலமா பெருமக்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள், இங்கே பட்டம் பெற்று வந்திருக்கிற மாணவ கண்மணிகள், இங்கே அற்புதமான முறையிலே உரையாட இருக்கிற கருத்துரையாளர்கள், ஓரத்திலே ஒய்யாரமாய் நின்று பார்த்து கொண்டிருக்கிற இஸ்லாமிய நிகழ்ச்சிகளை எல்லாம் பார்த்து பரவசமடைந்து நிறைய கேள்விகளை எழுப்பி சமூகத்திற்கு விழிப்புணர்வு தருகிற அன்பு நண்பர் ஃபைசல் ஆஜி அவர்கள், இப்படி பல்வேறு பேர்கள் வருகை தந்திருக்கிறீர்கள். உங்கள் அத்துணை பேர்களுக்கு இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை பதிலை எதிர்பார்த்து சொன்னவனாக என் வார்த்தைகளை துவக்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. 6 பேர்கள் பேசி சிறப்புரையும் நிகழ்த்தி 9:45க்கு முடித்தால் தான் அடுத்து நன்றி உரை துவா இருக்கிறது. அதனால வருகிற 6 பேச்சாளர்களும் ஒரு 7 நிமிடத்தில் தன்னுடைய அற்புதமான கருத்துரையை முடித்து தருமாறு அன்போடு கேட்கிறோம். பெல்லு இல்ல, பெல் அடிச்சா நிறுத்திடணும், அல்லது பெல்லால் அடிக்கிற சூழல் வந்துவிடும். அப்படி அதனால பெல்லே வைக்கல, தட்டிடலாம். அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் இந்த பேச்சாளர்கள் அத்துணை பேர்களும் அற்புதமாய் தன்னுடைய பேச்சை அமைக்க இருக்கிறார்கள். இந்த பேச்சாளரின் உரைக்கு பின்னால் இன்ஷா அல்லாஹ் ஒரு சில தகவல்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். முதல் முதலாக.